சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் நீ மறக்க முடியாத பல சந்தோஷங்களை பெறக்கூடிய விடியலாக இருக்கும். பல பல சந்தோஷ நிகழ்வுகள் உன்னை சுற்றி நடக்க துவங்கும். இன்றிலிருந்து தான் உனக்கு நல்ல நேரமே பல நாளாக துவங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். அதற்கான பதிலை சொல்லத்தான் நான் இன்று ஓடோடி வந்துவிட்டேன். உன்னுடைய ஆசைகள் சீக்கிரத்தில் நிரந்தரமாக உன்னிடமே வந்து சேரும். உன் உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். நீ நம்பிக்கையுடன் முயற்சி செய். நீ எதற்கும் கலங்காதே. இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், நான் இல்லை என்று யாருமே எனக்கு கிடையாது என்று அப்படி என்று நினைக்காதே. நான் இல்லாமல் நீ எப்படி மன்னித்து ஒரு நொடி இருக்க முடியும்? உன்னால் இருக்க முடியாது. நான் இருக்கிறேன் என்பதன் நம்பிக்கை மூலமாகத்தான் நீ ஒவ்வொன்றையும் கடந்து கொண்டே இருக்கின்றாய். பயப்படுகிறாய். உன்னுடைய உறவுகள் உன்னை தவறாக நினைப்பார்கள் என்று பயப்படுகிறாயா? உன் உறவுகள் தவறாக நினைக்க நீ என்ன தவறு செய்தாய்? நீ செய்ததின் பாதி நல்லதே கூட உன் உறவுகள் செய்திருக்க மாட்டார்கள். உன் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்பது உனக்கு இதுவரையுமே தெரியவில்லை. தெரியாமல் இருப்பதுதான் சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் நீ பெரிய இடத்திற்குத்தான் செல்வாய். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதற்காக மற்றவன் ஏதாவது சொல்லி விடுவானோ, அதை நினைத்து நம் வாழ்க்கையை பார்த்து கேவலமாக நினைத்து விட்டார்களோ, நம் வாழ்க்கையில் பணம் இல்லை, அதனால் அவர்கள் நம்மை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களோ என்று பல குழப்பங்களை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. பணத்திற்காக எந்த ஒரு உறவு உன்னை தேடி வருகிறதோ அந்த உறவானது நிரந்தரமில்லை. பணமோ இல்லை சந்தோஷமோ கஷ்டமோ இவை அனைத்திலும் இருப்பதுதான் உண்மையான உறவு. அதுபோல உனக்கு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் இருக்கும். நிச்சயமாக தேடி பார்த்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் நிலையை வைத்து உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் எல்லாம் நீ இப்படியே இருந்து விடுவாய் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையும் அப்படி கிடையாது. மாறும். உன்னுடைய எதிர்காலமே தலைகீழாக மாறி உன்னை ஒரு அழகான ஒரு உலகத்தில் வாழ வைக்கப் போகின்றேன். அதனால் சுற்றி இருப்பவர்களை பற்றி உன் மனதை காயப்படுத்தி கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.